Sivagangai மண்ணுக்கு வரும்போது எனக்கு சிலிப்பு ஏற்படுது, வீரம் பிறக்குது. முத்துவடுகநாதர், வீரமங்கை வேலுநாச்சியார், மானம் காத்த மருது சகோதரர்கள், தியாகச்சுடர் குயிலி போன்றோர் வாழ்ந்த மண் இந்த Sivagangai மண். வீரத்துக்கு அடிப்படையான தமிழின் தொன்மையை உலகுக்கு உரைக்கக்கூடிய கீழடி தடயங்களும் கொண்ட மண் தான் இந்த Sivagangai சீமை. Sivagangai சீமையை வளர்த்ததில் கழக ஆட்சிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. கழக ஆட்சி அமைஞ்சால நலத்திட்ட உதவிகள் சிவகங்கையை தேடி வரும். அப்படி Sivagangai மாவட்டத்துக்குன்னு கழக ஆட்சி காலங்களில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சில திட்டங்களை மட்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். Sivagangai, திருப்பத்தூர், நெற்குப்பை, இளையாங்குடி, கல்லல், காளையார் கோயில் உள்ளிட்ட பகுதி மக்கள் பயனடையக்கூடிய வகையில் 616 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான காவேரி கூட்டு குடிநீர் திட்டம், Sivagangai மருத்துவக் கல்லூரி, 55 திருக்கோயில்களில் 14 கோடி ரூபாய் செலவில் திருப்பணி, இளையான்குடியில் சார்பதிவாளர் அலுவலகம், நீதிமன்ற கட்டடம், கருவூலம், ஆதிதிராவிட மாணவர்களுக்கான தங்கும் விடுதி, அரசு மருத்துவமனை விரிவாக்கம், இளையாங்குடியில் புறவழிச்சாலை, சிவகங்கையில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம், மாணவ மாணவியர் விடுதிகள், பள்ளி கட்டிடங்கள், அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலை, சிவகங்கையில் புதிய நகராட்சி கட்டடம், மகளிர் கல்லூரி, கூட்டுறவு தொழிற்பயிற்சி கல்லூரின்னு இப்படி சொல்லிக் கொண்டிருந்தால் நாள் முழுக்க நான் வரிசைப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு மனிதரையும் நாடி சென்று உதவுவதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. அப்படித்தான் எல்லாருக்கும் எல்லாம்னு பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம். அதனால்தான் உங்க ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் அண்ணனா, தம்பியா, அப்பாவா, மகனா, உற்ற நேரத்தில் உதவக்கூடிய உறவா, உடன்பிறப்பா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.